தஞ்சாவூர் பற்றி பல கதைகள் நாம கேட்டிருக்கோம். ஆனா இது ஒரு சொல்லப்படாத உண்மை. ஆயிரத்து அறுநூறுகளில் நாயக்கர் ஆட்சியில் சரவண பெருமாளாயர் என்ற ஜோசியர் இருந்தாராம். காலத்தையே வெல்லும் ஒரு மந்திர முத்திரையை அவர் உருவாக்கினார். யாருடைய பேரில் இந்த முத்திரை இருந்ததோ அந்த குடும்பம் எப்போதும் வீழ்ச்சி அடையாது என்று நம்பப்பட்டது. அதனால அரச குடும்பம் இதை ரகசியமாக பூட்டி வைத்தார்கள். பின்னர் பிரிட்டிஷ் தஞ்சை வந்தபோது இந்த முத்திரையை கைப்பற்ற முயன்றார்கள். ஆனா ஒரு இரவில கதவு உடையாமலும் பூட்டு திறக்காமலும் முத்திரை மட்டும் மர்மமாக காணாமல் போனது. இன்று வரை தஞ்சை அரண்மனையில் ஒரு ரகசிய பூட்டப்பட்ட அறை இருக்கிறது. அந்த முத்திரை அங்கே மறைந்திருக்கும் என்பதுதான் வரலாற்றாளர்களின் நம்பிக்கை. கோவிலின் கும்பத்தைப் போல இந்த மந்திர முத்திரையும் ஆயிரம் ஆண்டுகளாக ரகசியமாகவே உள்ளது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.